Hi viewers, welcome to Mummy's Food Island. இன்றைக்கி நம்ம chicken burji எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பார்த்துடலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு எடுத்து வச்சுருக்கேன். அரைச்ச இஞ்சி பூண்டு வச்சுருக்கேன். விதை எடுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு பிடி கொத்தமல்லி வச்சுருக்கேன். ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஒரு 75 ml எண்ணெய், எந்த எண்ணெய் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரே ஒரு சிகப்பு பச்சை மிளகாவை இது போல் நீட்டு பாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. அரை கிலோ கொத்தனை chicken கறி வாங்கி வச்சுருக்கேன். இப்போ நம்ம எண்ணெயை முதல்ல கடாயில் ஊற்றி அது சூடானதும் வெட்டி வச்சுருக்கிற வெங்காயத்தை முதல்ல போட்டு வதக்கிடலாம். வெங்காயம் செவக்கக்கூடாது, கலர் மாறக்கூடாது, இதே போல் தான் இருக்கணும். ஓரளவுக்கு வெங்காயம் வதங்கின உடனே இது கூட நறுக்கி வச்சுருக்கிற அந்த 3 பச்சை மிளகாவையும் அதில் போட்டுக்கலாம். அதையும் ஒரு வதக்கு வதக்கிக்கலாம். இது எல்லாமே கொஞ்சமாக தான் வதங்கணும். இப்போ நம்ம 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு அரைச்சது அதில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இதை எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம விதை எடுத்துட்டு பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற அந்த ஒரே ஒரு தக்காளியை இதில் போட்டு அது கூட சேர்த்து எல்லாத்தையும் வதக்கிக்கலாம். இப்போ எல்லாம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம அந்த கொந்தனை சிக்கனை அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இந்த சிக்கனு பிரிஞ்சு வரும், பொடி பொடியாக தெரியும். அது வரைக்கும் நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கலர் மாதிரி வருது பாருங்கள். இந்த மாதிரி கலர் மாறி இது மாதிரி ஒயிட் கலராக வந்துடுச்சுன்னா அது வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். நான் ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டிருக்கேன். நீங்கள் சரி பார்த்து உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எனக்கு இந்த ஒரு டீஸ்பூன் உப்பு கரெக்டாக இருக்குது. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டு இந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டி வரணும். சுண்டினதுக்கப்புறம் நல்லா கிளறி விட்டு கூடவே ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள் போட்டுக்கலாம். நீங்கள் விருப்பப்பட்டால் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். நான் வெறும் மிளகுத்தூள் தான் போட்டிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம இது கூட கொத்தமல்லியை மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இப்போ நம்ம chicken burji ரெடி ஆயிடுச்சு. இதை நீங்கள் சப்பாத்தி கூட வச்சு சாப்பிட்லாம், ப்ரெட் சாண்ட்விச்சில் வச்சு சாப்பிட்லாம்.
ஃப்ரைட் ரைஸ், ஃப்ரைட் நூடுல்ஸ் இது கூட சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாம். அப்படியே ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு recipe. இதை யார் வேணாலும் செஞ்சு பார்க்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம சர்விங் டிஷ்ஷுக்கு மாற்றியாச்சு. இது கூட ரெட் சில்லிஸ் கட் பண்ணி வச்சுருந்தேன்ல, அதை இப்போ நம்ம கார்னிஷிங்க்கு வச்சுருக்கோம். இந்த ரெட் சில்லிஸோடு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ஸ்பைஸியாக இருக்கும். இது கூட நீங்கள் லெமன் ஜூஸ் புழிஞ்சி ஊற்றிக்கலாம், இல்லை வினிகர் வேணுன்னா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது உங்கள் விருப்பம். ரொம்ப நல்லாயிருக்கும். சில்ட்ரன்ஸும் பெரியவங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. Okay, see you on my next video. Bye. Enjoy.